Hello friends, welcome to Jaya's Kitchen.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேருக்கு தலைமுடி பிரச்சனை அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி மீசை வளருது, தாடி வளருது, எல்லாத்துலேயும் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயத்தெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் ஒரு அருமையான டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. செம்பருத்தி இருக்கு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி இலை பூ, அதிலும் நிறைய விதமான செம்பருத்தி இலையும் பூ இருக்குங்க. இந்த மாதிரி செம்பருத்தி எதுக்கு யூஸ் பண்ணணும்? நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன சொல்ல போறேன்னா, ரெண்டு விதமான செம்பருத்தி செடி அதனுடைய பூக்கள்லாம் காமிக்க போகிறேன். இந்த மாதிரி பூ யூஸ் பண்ணி இந்த மாதிரி இலைகளை யூஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த முடியெல்லாம் வளருங்க. தலைமுடிக்கு மெயினாக ஃபஸ்ட்டு நம்ம பார்ப்போம். தலைமுடி வளர்றது எந்த மாதிரி செம்பருத்தினா, இந்த மாதிரி செம்பருத்தி பூ. இந்த பூவை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதாங்க. இந்த மாதிரி பூ உள்ள செடி இருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பூ வரக்கூடிய செடியுடைய இலைகளை மட்டும் பறித்து, அதே மாதிரி இந்த பூக்களை பறித்து நல்லா அரைச்சி தலைக்கு அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா தலைமுடி நல்லா வளரும். ஸோ செம்பருத்தி எல்லாமே செம்பருத்தி தானே சொல்லிட்டு கண்டபடி போடக்கூடாதுங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஒரு இது இருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இலை தெரியும், நல்லா தெரியுது பாருங்க. இந்த மாதிரி இலை, இந்த மாதிரி இலை இருக்கிற செம்பருத்தி, இதை வச்சு தான் நீங்கள் தலைக்கு அப்ளை பண்ணணும். இதை அப்ளை பண்ணாதான் உங்களுக்கு முடி நல்லா வளரும். கண்டதை ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க. இப்போ நான் சொல்கிறேன், இந்த ஒரு வாட்டி மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் முடி வளரல என்கிட்ட கேளுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மாதமாவது நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். இது பார்த்தீங்கன்னா மெயினாக ஒன்று இன்னொன்று விஷயம் நான் சொல்லணும்னா, இது கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும் அப்ளை பண்ணும்போது. முடிஞ்ச அளவு மழை காலத்தில் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு வெயில் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி டைமில் அப்ளை பண்ணிங்கன்னா ஈஸியாக ட்ரை ஆகும். குளிக்கிறதுக்கு முன்னாடி இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஷாம்பு போடக்கூடாதுங்க. ஷாம்பு போடாமல் இதை நல்லா அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் ட்ரை ஆக்க விடுங்க. அந்த ஜெல்லெல்லாம் ட்ரை ஆகிட்டு தலையோட ட்ரை ஆகுது பார்த்தீங்கன்னா, அப்போ போயிட்டு நல்லா குளிங்க. முடிஞ்ச அளவு சுத்த நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள், சூடான தண்ணி விடாதீங்க. இந்த இலெல்லாம் நல்லா பறிச்சுட்டு நல்லா கசக்கினாலே ஒரு மாதிரி ஜெல்லில் வரும் பார்த்தீங்கன்னா, ஜூஸியாக இருக்கும். இந்த மிக்சியில் போட்டு பூவோடு சேர்த்து அரைச்சிங்கன்னா நல்லா லைட் ரோஸில் வரும். அதை நீங்கள் தலையில் அப்ளை பண்ணிங்கன்னா தான் நல்ல பலன் கிடைக்கும். நான் இன்னொரு செடி சொன்னேன் பார்த்தீங்கன்னா, அந்த செடி நம்ம பார்க்கலாம். அது யாருக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மீச தாடி. இதுக்கும் நிறைய பேர் ஹாங் வெங்காயம் யூஸ் பண்ணுவீங்க, க்ரீம் நிறைய ஜெல்லாம் யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் அதுக்கு எந்த மாதிரி பூ எந்த மாதிரி இலை யூஸ் பண்ணுன்றது நான் இப்போ காட்டுறேன் வாங்க. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி பூ இருக்கும். இது வந்து தலைமுடி பிரச்சனைக்கு இந்த மாதிரி பூ இந்த மாதிரி இலை இருக்கிறத அப்ளை பண்ணோம். ஸோ இப்போ நம்ம மீச தாடி வரவங்களுக்கு என்ன மாதிரி அப்ளை பண்ணணுன்றது காட்டுற வரங்க. அந்த செடி வேற, இது அது இதுதாங்க அது. இங்கே பாருங்க, பூ இந்த மாதிரி இருக்கும். நான் பறித்து காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரி பூ இருக்கும் செம்பருத்தி இலை இந்த மாதிரி இருக்கும். அதுக்கு இதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் பாருங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்கும், அது கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இலையில இருக்கிற பூவை தான் நீங்கள் இந்த பூவும் இலையும் சேர்த்து அரைச்சி இதை இதே மாதிரி ஒரு மாதத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணுங்க. அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு மீச தாடியெல்லாம் கரு கரு நல்லா வளர ஆரம்பிச்சிருங்க. இயற்கையாகவே வளரும். ஒரு சில பேருக்கு நல்ல ஏஜ் வயசானதும் முப்பது வயசு ஆனாலுமே கம்மியாக வளர்ந்துருக்கும். அவங்களுக்குலாம் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கண்டிப்பாக இந்த மாதிரி பூ உள்ள செடியில் இருக்கிற இலையை இது ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்சியில் ஜெல்லாக அரைச்சிருங்க. குளிக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸில் முகத்துலலாம் நல்லா அப்ளை பண்ணிவிடுங்க. மீசை தாடியெலாம் நல்லா அப்ளை பண்ணால் நல்லா வருங்க உங்களுக்கு.
இன்னொரு வாட்டி சொல்கிறேன் பாருங்கள். இந்த பூ பறிக்கலாம். ஸோ இது வந்து இந்த பூ வந்து தலைக்கு அப்ளை பண்ணுங்கள் இலையோட சேர்த்து. கீழே இருக்கிற இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா மீசை தாடி கம்மியாக வளர்கிறவங்களுக்கு இல்லை வராத இருக்கிறவங்களுக்கு ஒரு மாதம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பலன் கிடைக்கும். நல்லா வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கலாய் நல்லா கலைச்சிருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் அறுத்துட்டு போயிட்டு தைரியமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். ஒரு மாதம் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் இந்த மாதிரி உங்களுக்கு கொடுக்குற டிப்ஸ்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். Thanks friends, thanks for வாட்சிங்.